ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போடுறேன். எல்லாருக்கும் இருக்க மாதிரி தான். சங்கடம், கஷ்டம். அது நம்ம வேலையாகி போச்சு, நம்ம தொழிலாகி போச்சு, பண்ணி தான் ஆகணும். ரொம்ப கஷ்ட சூழ்நிலைக்கு அப்புறம் இதுதான் ஃபர்ஸ்ட் லைவ். ஓகே, திரும்ப எல்லாரும் இது இல்லையா, நீ ஒரு பையன் அந்த மைண்ட் செட் இல்லை மனுஷனுக்கு. எப்படி இருக்க? நானும் ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. சரி லைவ் போடுவோமே, லைவ் போட்டால் என்ன கண்டிஷனில் இருக்காங்கன்னு தெரியல, நீங்கள் என்ன கண்டிஷனில் இருக்கீங்கன்னு தெரியல.